ரொம்ப ஒரு துயரமான துக்ககரமான நிகழ்வு காஷ்மீர்ல பெஹல்காம் பகுதியில் நடந்திருப்பது அதுவும் ரொம்ப எல்லாமே ரொம்ப முக்கியமான மக்கள் தமிழ்நாட்டிலிருந்து இருந்து மகாராஷ்டிரால இருந்து நிறைய அரசு அதிகாரிகள் கூட அவங்களோட எல்டிசியை பயன்படுத்தி இன்டெலிஜென்ஸ் பியூரோ சமீபத்தில் திருமணமாகி ஒரே ஒரு வாரம் ஆகியிருக்கக்கூடிய நேவியில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் எல்லோருமே நடுத்தர மக்கள் இந்த நேரத்தில் காஷ்மீருக்கு போகணும் அப்படிங்கறக்காக போனவங்க திட்டமிட்டு தாக்குதல் நடத்தப்பட்ட விதம் வந்து ஒரு மனிதன் இப்படி எல்லாம் செய்வானா நமக்குள்ள எழுப்பி இருக்கு அதுவும் நான் இந்த வந்து எல்லா மதமும் ஒரே மதம் என்று நினைக்கக்கூடிய மனிதன் நான் இருந்தாலும் கூட வரக்கூடிய தீவிரவாதிகள் நினைக்கல நீ வந்து குரான்ல இருந்து ரெண்டு வருஷம் சொல்லு உனக்கு தெரிஞ்சிருக்கா நீ இந்துவா முஸ்லீமா இதெல்லாம் கேட்டு இருபத்தாறு பேர் அப்பாவிகளை படுகொலை செய்திருக்கின்றார்கள் முப்பதுக்கு மேற்பட்டவங்க படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக அரசு பயணமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சவுதி அரேபியா போயிருந்தாங்க அவர்களும் கூட ஒரே நாள்ல திரும்பி வர வேண்டிய கட்டாயம் இதே நேரத்தில் இந்தியாவில் அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ் அவர்களும் அமெரிக்க துணை ஜனாதிபதி இந்தியாவில் இருக்கிறாங்க அதனால் இதோடைய டைமிங் கூட ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்குது பிரதமர் அவர்கள் சவுதி அரேபியாவுக்கு ஒரு முக்கியமான ஒரு நட்பு நாடுக்கு போகக்கூடிய நேரம் அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி இருக்கக்கூடிய நேரம் அந்த நேரத்தில் வந்து ஐஎஸ்ஐ இன்ஸ்பயர்டு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது நிச்சயமாக இது கண்டிக்கின்றோம் என்று சொல்வதை விட நம்முடைய அரசு கொடுக்கக்கூடிய பதிலடியும் கூட முக்கியமா இருக்க போகுது அதனால இந்த நேரத்தில் எல்லா மக்களும் கூட அமைதியா இருக்கணும் யாரும் சோசியல் மீடியால நிறைய விஷயங்களை பார்க்கிறேன் எல்லோருமே ஆக்ரோஷமா பதிவுகளை போடுறாங்க தேவையில்லாதது அரசு அரசு இயந்திரங்கள் என்ன செய்யணுமோ தகுந்த நேரத்தில் அவங்க செய்வாங்க நேற்றிலிருந்தே நாம் பார்க்கின்றோம் அந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஆளுநர் அவங்க சொல்லி இருக்கிறாங்க ஆன்டி டெரர் ஆபரேஷன் எல்லாமே ஆரம்பிச்சிருக்கிறோம் அதனால் அரசு நிச்சயமாக இதற்கு என்ன பதிலடி கொடுக்கணுமோ எப்படி கொடுக்கணுமோ எந்த நேரத்தில் கொடுக்கணுமோ கொடுப்பாங்க அதனால் மக்கள் அதற்காக நாம் செய்யக்கூடிய வேலையை நம்ம நிறுத்தக்கூடாது எல்லோரும் நம் வேலையை செய்யணும் காஷ்மீர் போறவங்க போகணும் நாளைக்கு நான் காஷ்மீர் போறதா புக் வர்ற ஜூலை மாசம் அமர்நாத் யாத்திரா நடக்குது நான் போகணும் போகணும் நினைக்கிறவங்க இந்த கோலைத்தனமான இந்த தாக்குதலுக்கெல்லாம் பயந்து நாம் நம்முடைய வேலையை தான் அந்த தீவிரவாதிகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய பயமா இருக்கணும் அதை பண்ணக்கூடாது எல்லோரும் நம் வேலையை செய்வோம் காஷ்மீருக்கு யார் போகணும்னு நினைக்கிறோம் போகும் நிச்சயமாக அரசு இதற்கு என்ன தவறுக்கு பதிலடி கொடுக்கணுமோ அரசு நிச்சயமா அதை கொடுப்போம் அரசியல் பேசுறவங்க பேசிட்டே தாங்க இருப்பாங்க ஏன்னா உங்களுக்கு தெரியும் பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்ற பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் ஒன்பதாம் தேதி பதவியேற்ற அன்னைக்கே காஷ்மீர்ல ஒரு டெரர் அட்டாக் இருந்துச்சு எட்டு நிமிஷம் கழிச்சு அன்னைக்கு அவர்களை பொறுத்தவரை பாகிஸ்தானை பொறுத்த பொறுத்தவரைக்கும் ஐஎஸ்ஐ வரைக்கும் இந்தியாவில் அமைதியை வந்து குலைக்கணும் அச்சுறுத்தலை ஏற்படுத்த தொடர்ந்து நடத்துறாங்க நான் இந்த நான் பேச வேண்டிய தலைப்பு இல்லை என்றாலும் கூட இதையும் பேசுறேன் நீங்க காஷ்மீரை பொறுத்தவரை கட்டுக்குள்ளதா இருக்கு முன்னூத்தி எழுபது எடுக்கப்பட்ட பிறகும் கூட கட்டுக்குள்ளதா இருக்கு இந்த துரோகவசமான நிகழ்வு இந்தியர்களோரும் ஒன்றா இருக்கணும் அரசு இயந்திரங்கள் செயல்படுறாங்க இதற்கான பதிலடியை கொடுப்பாங்க இதுல நம்முடைய தலைவர்கள் எல்லாம் அரசியல் பேசுவதை தவிர்க்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டும் இருக்குறாங்க ஏன்னா சிமோகால அந்த சகோதரியினுடைய கணவரை கொல்றாங்க அந்த சகோதரி வந்து இன்னைக்கு பேட்டி என்ன கொடுத்திருக்காங்கன்னா கொன்னுட்டு அவங்க கேட்கறாங்க கணவரை கொன்னுட்டு என்னையும் கொன்று என் பையனையும் கொன்று எங்களையோ உயிரோட விட்டு வைக்கிறேன் அதுக்கு அந்த தீவிரவாதி சொல்றா இல்ல மோடிட்ட போய் நான் பொண்ணுன்னு சொல்லு அப்படின்னு அதே போல பேட்டி கொடுக்கக்கூடிய பல பேர் சொல்றாங்க லைனா நிக்க வச்சு இஸ்லாமிக் குரான் வரிசு கேட்கறாங்க சொல்லாத அவங்கள மூணு புல்லட் தலையில் ஒன்னு காது இல்லாத சொல்றாங்க சொல்றதை வச்சு நம்ம சொல்றோம் அதே நேரத்துல இதுல நான் ஏற்கனவே சொன்னது போலங்கன்னா இதுல வந்து அவங்கள காப்பாத்த வந்தது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் தான் பெகல்காம்ல இந்த அட்டாக் நடந்த பிறகு அது குறிப்பா பெகல்காம்ல இருந்து மூன்று கிலோமீட்டர் இது குதிரையில மட்டும்தான் போகணும் இந்த பகுதி அந்த பகுதியில் முதல் கட்ட சிகிச்சை உடனடியாக வந்தது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள் தான் வந்தாங்க ஆனால் நாம் இதில் திரும்ப திரும்ப சொல்லுவது தீவிரவாதிகளுடைய மனநிலையை சொல்றோம் நமக்குள்ள நாம் இஸ்லாம் இந்து எல்லாம் சமம் தான் ஒன்றுதான் நமக்குள்ள வேற்றுமை இல்லை என்றால் நினைத்தாலும் கூட தீவிரவாதிகள் மதத்தின் அடிப்படையில் தானே தீவிரவாதம் செய்யறாங்க அதைத்தான் நம்ம கண்டிக்கிறோம் அவன் வெரிசு சொல்லுன்னு தானே கேட்கிறான் அதைத்தான் நம்ம கண்டிக்கிறோம் ஆனால் நிச்சயமாக தீவிரவாதத்தை தீவிரவாதமாக தான் பார்க்கறோம் அரசு இயந்திரங்கள் நிச்சயமாக இதற்கு பதிலடி கொடுப்பார்கள் என்று நம்பிக்கை திரு பத்ம சோதாவை இந்த தீவிரவாத தகவல் நான் இரண்டு மூன்று நாட்களாக பாகிஸ்தானுடைய ஆர்மி சீஃப் அவர் வந்து காஷ்மீர் வந்து எங்களுடைய இன்டெகரல் பார்ட் அப்படின்னு அவர் ஒன்று பேசியிருந்தாப்புல அதே மாதிரி நிறைய அந்த கிளெரிக்ஸ் எல்லாம் வந்து குறிப்பாக நிறையா காஷ்மீரை சாராதவங்கள்லாம் காஷ்மீருக்குள்ள வந்து குடியுரிமை பெற்று இருக்கிறாங்கன்னு தவறான தகவலை பரப்புகிறாங்க பொய் குறிப்பா பாகிஸ்தான் காஷ்மீர்ல இஸ்லாமாபாத்ல கடந்த ஒரு வார காலமாகவே நிறைய ஸ்பீச்சஸ் ஸ்பீச்சஸ் பப்ளிக் அவர்களுக்கு இந்தியா வளர்வது பிடிக்கல அமைதியாக இருப்பது பிடிக்கல இந்தியால முக்கியமான நேரத்தில் அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி நான்கு நாள் பயணமா வந்திருக்கிறாங்க இந்தியாவுடைய பிரதமர் சவுதி அரேபியா இரண்டு நாள் பயணமா போறாங்க இது பிடிக்கல நேரம் எடுத்து பண்ணணும் அதுவும் குறிப்பாக இன்னசென்ட் அதாவது ஒரு தீவிரவாதிக்கும் பாதுகாப்பு படைக்கும் சண்டை நடக்கத்தான் செய்யுது அது காலம் காலமாக பாதுகாப்பு படை பதிலடி கொடுக்கிறாங்க முதல் முறையாக ரொம்ப நாள் கழிச்சு அப்பாவி மக்கள் என்று டூரிஸ்ட் இந்தியாவுடைய பல பகுதியில் இருந்து வந்தவங்களை தீவிரவாதம் ஏற்றுக்கொள்வார்கள் யாரும் ஏத்துக்க இல்ல என்ன சித்தாந்தம் ஜீரோ சித்தாந்தம் கொலை செய்வது மட்டுமே சித்தாந்தமாக வைத்துக் கொண்டு வந்து இருபத்தி ஆறு பேர் கொண்டிருக்கிறாங்க என்ன சித்தாந்தம் இருக்குன்னா ஒரு சித்தாந்தம் இல்ல அப்பாவிய கொல்லணும் அதன் மூலமா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லணும் இதை மட்டுமே முழுநேர வேலையாக வைத்திருக்கக்கூடிய தீவிரவாதம் வேறறுக்கப்பட வேண்டும் நிச்சயமா நடக்கும் என்கின்ற நம்பிக்கை இருக்கு இது நீங்க சொல்வது ஒரு வாரத்துக்கு முன்பு இன்னைக்கு இல்ல ஒரு வாரத்திற்கு முன்பு பிரதமருடைய எனக்கு தெரியலீங்க போடுறாங்க நேற்று நம்மளுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜி அங்க இருக்கிறாங்க நேற்று இரவே அங்க போயிட்டாங்க இன்னைக்கு அங்கதான் இருக்கிறாங்க இறந்து போன நம்முடைய சொந்தங்களுக்கு இன்னைக்கு வந்து மரியாதை செஞ்சிருக்கிறாங்க அஞ்சலி செலுத்தி இருக்கிறாங்க அதனால் நம்முடைய அரசுக்குள்ள எந்த பயம் இல்லைங்கன்னா நம்முடைய நோக்கம் எல்லாம் சாதாரண பொதுமக்கள் பாதுகாப்பு இல்லாம சில இடத்துல இருக்கிறாங்க மறுபடியும் இது போன்ற தீவிரவாதிகள் இதை பயன்படுத்தி நாங்க வந்து பொதுமக்களை தாக்குவோம் அதாவது நம்முடைய செக்யூரிட்டி போர்சஸ் மேலே அட்டாக் பண்றது வேற எங்கன்னா பொதுமக்களை தாக்குவோம்னா இது வந்து அடுத்த கட்டம் போறாங்க அடுத்த கட்டம் போக வேண்டும் என்று நிச்சயமாக நம்முடைய அரசு பதிலடி கொடுக்கும் சொல்ல ஒரு அமைப்பு வந்து பொறுப்பேற்றிருக்கிறாங்க லஷ்கர் இய்பாவோட நேரடி சம்பந்தம் லஷ்கர் தொய்பா பாகிஸ்தான் நேரடி சம்பந்தம் அதை வச்சு தான் நான் சொல்றாங்கன்னா நம்முடைய அரசு சொல்லுவாங்க யாரு எப்படி யாரு வந்தாங்க எத்தனை பேர் வந்தாங்க எல்லாமே அதனால அரசு சொல்ல வேண்டிய பதில நான் சொன்ன தவறா போயிருக்கேன் உள்துறை அமைச்சர் அமைச்சர் ஆக போறீங்க இந்த மாதிரி நாளை எங்கேயும் ஆகலீங்கன்னா நான் எங்கேயும் உங்களோட தானே இருக்கேன் நான் எங்கேயும் ஆகலீங்கன்னா நம்முடைய அரசு கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு கடுமையான பதிலடி கொடுக்கும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு